ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பழச்செடி நடலாம். நர்சரி போயிருந்தேங்க. நர்சரியிலேருந்து பார்த்தீங்கன்னா கருப்பு நாவல் வாங்கிட்டு வந்தாங்க. அதாவது இது பெரிய நாவல்னு சொன்னாங்க. சரி, கருப்பு நாவல் ஒன்று நம்மக்கிட்ட இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு நாவல் பழம் வாங்கிட்டு வந்தாங்க. ஆல்ரெடி வெள்ளை நாவல் வச்சுருக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு நாவலுங்க. பாருங்க, இது சின்ன பேக் தாங்க கிடைச்சிது. பெரிய பேக் வாங்கிட்டு வரலான்னு தாங்க பார்த்தேன். அந்த பழச்செடி கிடைக்கல, இதுதான் இருந்தது. சரி, இதையே ஒட்டுச்செடி தாங்க வந்துடும் பழம் அப்படின்னாங்க. அதனால் நட்டு வைக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. அதுதான் இப்போ வந்து இந்த பக்கெட்டில் வந்து பாட் பண்ண போகிறேங்க. நான் எப்படி பாட் பண்ணுறேன் அப்படின்றது தாங்க இந்த வீடியோ உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இலை தழை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் போட்டு மண் பாதி போட்டு விட்டோங்க. இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணி வைக்கலாங்க. இந்த கருப்பு நாவல் மேலேயும் ஒரு ஆசை இருக்குதுங்க. ஏற்கனவே ஒன்று வாங்கி வச்சு அது மரமாட்டம் வளர்த்தி அது காயே வைக்கலன்ட்டு எடுத்தே எடுத்துட்டேங்க. இப்போ இதையாவது காய் வைக்கலான்னு பார்க்கணுங்க. ஆல்ரெடி இது எருவு கலந்த மண்ணு தாங்க. அதனால் வந்து எருவு இலைத்தழை எல்லாமே போட்டிருக்குறேங்க. பாருங்க, எருவு பாருங்க, எருவு பாருங்க. நம்ம இது மேலே இலைத்தழை கொஞ்சம் சேர சேர கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. ரப்பிப்பே நம்ம மண் போட வேண்டாங்க. இலைத்தழை கொஞ்சம் சேர சேர இது மேலே போட்டுனே வந்து நம்ம மக்க வச்சுக்கலாங்க. அழகாக பாட் பண்ணியாச்சுங்க. சூப்பரான செடி, பார்க்க நல்லா வளர்ந்துடணும். இன்னும் கொஞ்சம் மண் போடணும். சூப்பராக பாட் பண்ணியாச்சுங்க. வாங்க, இது வந்து வெள்ளரி பிஞ்சுன்னு தெரியலிங்க, என்னன்றது தெரியல. சாப்பிட்டு பார்த்தா நம்மளால கண்டுபிடிக்க முடியுங்க. பாருங்க, எவ்வளோ பெரிய பிஞ்சு பாருங்க. கொடி நல்லா ஏறி போகுதுங்க.
கசப்பாக கசப்பு காயாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்றதுனால இதை நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்க முடியும் பார்க்குறேங்க. சாப்பிட்டு பார்த்தா என்னன்னு புரிஞ்சிருதுங்க. அதனால் இதை வந்து நான் இப்போ கட் பண்ணுறேங்க. அந்த காயை காய் எங்கே போச்சுன்னு தெரியல. பாருங்கள், இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள். ரெண்டு காய் இருக்குதுங்க. ரெண்டுமே கட் பண்ணுறேங்க. பாருங்க, ரெண்டு காய் அறுத்துருக்குறேன் பாருங்கள். இது கசப்பாக இருக்குதா இனிப்பாக இருக்குதான்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேங்க உங்களுக்கு. அடுத்த வீடியோவில் ரிவ்யூ இது கொடுக்குறேங்க. இது என்ன காயின்றதை சாப்பிட்டு பார்த்தோம்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாங்க. நல்லா கொடி பார்த்தீங்கன்னா சூப்பராக போகுதுங்க. அதனால தான் சரி இதுப்பா பறித்து சாப்பிட்டு பார்த்துடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வெள்ளரியிலுமே இந்த மாதிரி ரகம் வருதுங்க. அதனால தான் வெள்ளரி மாதிரி தாங்க இருக்குது பார்க்க. ஒவ்வொன்று பார்த்தா கசப்பு வெள்ளரி வந்துடுதுங்க. அந்த மாதிரி இருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்குதுங்க. அதனால தான் சரி சாப்பிட்டு பார்த்துடலான்னு அறுத்துட்டுங்க. பாருங்கள், பைல்வான் பூனை எப்படி விளையாடுது பாருங்க. பாருங்க, சரியான துடிப்புங்க இந்த பூனை. நூல் தொங்குதுங்களாம், அதோட பாருங்க விளையாடிட்டு இருக்குது பாருங்க. நான் மேலே வந்தேன்னா இதுவும் வந்துருங்க பைல்வான். வாங்க கொடிங்களை பார்க்கலாம். கொடி காய்கறிகள் பார்த்தீங்கன்னா சூப்பராக தொங்குதுங்க பாருங்க. சிறகாவரைனா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் அதிகமாக இருக்கிற காய்ங்க சிறுகாவரைங்க. புரோட்டீன் இந்த காயில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குதுங்க. இருக்கிற வெஜிடபிளில் இந்த சிறுகாவரையில் பார்த்தீங்கன்னா புரோட்டீனு, ஃபைபர் சத்து, இந்த மாதிரி இதில் வந்து அதிக சத்து இருக்குதுங்க. காய்கறிலே பார்த்தீங்கன்னா புரோட்டீன் இருக்கிற காய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில இதுங்க மட்டும்தாங்க இருக்கிறோம். நிறைய காய் புரோட்டீன் வராதுங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். சிறுகாவரைன்னா நிறைய பிஞ்சு எடுத்துருக்குதுங்க. பாருங்க, அப்படியே உங்களுக்கு அப்படியே காட்டு வரோம் பாருங்க. பூரா பிஞ்சு தாங்க பாருங்க. எப்படி தெரியுது பாருங்க. வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியலைங்க. ஆனால் எனக்கு வந்து நேரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிஞ்சு தொங்குதுங்க. சிறுகாவரை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு காய் அறுவடையும் பண்ணிட்டுங்க. உங்களுக்கு அறுவடை வீடியோ ஒன் பை ஒன்னாக நான் கொடுக்குறேங்க. ஏன்னா நிறைய பெண்டிங் அறுவடை வீடியோ வெயிட்டிங்கில் இருக்குதுங்க. ஏன்னா இப்போ அதிகமாக அறுவடை பண்ணியிருக்கேங்க. அதனால் உங்களுக்கு வந்து என்னால் கொடுக்க முடியாத வீடியோங்கள்லாம் நான் வந்து வெ வச்சுருக்கிறேங்க ஒன்றும். ஏன்னா புதன்கிழமையும் சனிக்கிழமை மட்டும் அறுவடை வீடியோ போட்டுக்கலான்னு சொல்லிட்டு நான் பெண்டிங்கில் வச்சுருக்கிறேங்க. இப்போ பார்க்க போனால் நிறைய வீடியோ இருக்கிறதுனால இடையிலையும் ஒரு நாள் அறுவடை வீடியோ கொடுக்கலாமான்ட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், பச்சை வர பாருங்க எவ்வளோ அழகாக காஞ்சி போயிருக்குது பாருங்க. இதெல்லாம் அப்படியே விதைக்கி அப்படியே எடுத்துக்க வேண்டியதாங்க. காய்ங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக தொங்குதுங்க. பீக்கங்காவும் பாருங்கள், நல்லா லென்த்து லென்த்தாக தொங்குது பாருங்க. பிஞ்சு பாருங்க எவ்வளோ சூப்பராக இறங்கியிருக்குது பாருங்க.
காயெல்லாம் அவ்வளோ அழகாக வச்சுட்டு வருதுங்க. பொல்லங்காய் பாருங்க, எல்லாம் உள்ளே உள்ளே இருக்குதுங்க. பொல்லங்காவாக இருக்கட்டும், பச்சை பாக பச்சை கொடி அவரையாக இருக்கட்டும், பர்பிள் அவரையாக இருக்கட்டும், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. காலையில் வந்தோம்னா சூப்பராக இருக்குதுங்க. பிஞ்சுங்களாம் இப்படி தொங்குறத பார்க்கும்போது பாருங்க, காய் பாருங்க, சூப்பராக பாருங்க, பீக்கங்க தொங்குது பாருங்க. பாருங்க எவ்வளோ நீளம் தொங்குது பாருங்க. பக்கத்துலேயே கவர் கட்டி விட்டுக்கிறேங்க. ஏன்னா பூச்சி எதுவும் கடிக்காத இருக்கிறதுக்கு கவர் கட்டி விட்டுக்கிறேங்க. பர்பிள் அவரையும் பார்த்தீங்கன்னா பூரா விதைக்கி விட்டுக்கிறோம் பாருங்க. சூப்பராக பாருங்க, விதைக்கு ரெடியாகுது. நல்லா முத்திடுச்சுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா விதைக்கு தாங்க விட்டுட்டேன். அறுவடை வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய் அறுவடை, அந்த மாதிரி நிறைய அறுவடை வச்சுருக்கிறேங்க வீடியோ. நான் இன்னும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து கொடுக்குறேங்க. ஏன்னா வந்து இந்த கார்டனையும் உங்களுக்கு காட்டணுன்றதுனால உங்களுக்கு என்னால் அறுவடை வீடியோ வந்து தொடர்ந்து கொடுக்க முடியலைங்க. அதனால் வந்து பெண்டிங்கில் வச்சுருக்கிறேங்க, ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கொடுக்குறேங்க. பாருங்கள் காய் எப்படி தொங்குது பாருங்கள். எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே விதைக்கே கொடு விட்டுட்டுங்க. ஏன்னா இந்த மாதிரி நல்லா திரட்சியான காயை நம்ம விதைக்க எடுத்தோம்னா முளைப்புத்திறன் சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே விதைக்கே விட்டுட்டுங்க. பாருங்கள் சிறகு அவரை பாருங்கள், எங்கே பார்த்தாலும் இப்போ சிறகு அவரை தாங்க தொங்கிட்டு இருக்கு. இந்த இந்த வட்டமே பார்த்தீங்கன்னா அப்படியே சிறகு அவரை அப்படியே கவர் ஆயிடுச்சுங்க. சிறகு அவரை, பர்பிள் அவரை, அப்புறம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பீக்கிங்காகவும் கூட சேர்ந்துக்குச்சுங்க. பாருங்கள் இந்த மூக்குத்தி அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் பறிக்கும் போது காணாத போயிடுதுங்க. ஆனால் இப்போ பாருங்கள் முத்திட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மூக்குத்தி அவரை பொறுத்த வரைக்கும் என்னால் அறுவடையே பண்ண முடியலைங்க. எல்லா காயும் அறுவடை பண்ணிடுறேங்க. ஆனால் அந்த மூக்குத்தி அவரை மட்டும் என்னால் அறுவடை பண்ண முடியறது இல்லைங்க. ஏன்னா கரெக்டாக பாருங்கள், இப்போ இப்போ வீடியோ எடுக்கும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா காய் மேலேயே தெரியுதுங்க. ஆனால் நம்ம அறுவடைக்குன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா காயே இருக்காதுங்க. அழகாக பூ வச்சிருக்குது பாருங்க, எப்படி கொத்து கொத்தா பூ இருக்குது பாருங்க. நல்லா செடி ரப்பற பூ தாங்க. பச்சை அவரையும் நல்லா பெரிய அறுவடை தாங்க எடுத்திருக்கேன். பரவாயில்லைங்க. இந்த அளவுக்கு நான் அறுவடை பண்ணுவேன் அப்படின்னு எனக்கே ஒரு நம்பிக்கையே இல்லாத இருந்ததுங்க. ஆனால் அறுவடை பண்ண பின்னாடி எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. ஏன்னா மழை வந்துட்டே இருந்ததுல செடி கொடி இதெல்லாம் அடி வாங்கிடுமோன்னு ஒரு பயம் இருந்ததுங்க. இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா பச்சையிலே பார்த்தீங்கன்னா பாருங்க பார்டர் பாருங்க, பச்சை கலர் அவரைக்காங்க. ஓரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வயலட் கலர் மாதிரி அப்படியே உங்களுக்கு பார்டர் கட்டியிருக்குதுங்க. இந்த அவர் வேறங்க. நானே வந்து அறுவடை பண்ணும் போது தாங்க பார்த்தேன். உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸில் கூட உங்களுக்கு போட்டிருப்போம் வித்தியாசத்தை பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதைக்கு தாங்க விட்டுட்டேன். இப்போ குத்து அவரையும் பார்த்தீங்கன்னா நல்லா பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, என்ன ஒன்றுனாங்க ரெண்டு ரெண்டு பேக்கு தாங்க போட்டிருக்கேன். குத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா கோழி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கு, பட்டாவர் ரெண்டு பேக்கு, அந்த மாதிரி போட்டுட்டேங்க. அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு நாலு நாலு பேக் போட்டு விடணுங்க. பாருங்கள் பீக்கங்காய் பிஞ்சு எப்படி தொங்குது பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு கார்டனிங் காட்டணுன்றதுக்கே இன்றைக்கி வந்து உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் ஓரலாக ஒரு வீடியோ எடுத்துங்க. பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள் கொடிங்க. எனக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. இதை வந்து பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. ஒரு கமெண்ட் வந்திருந்ததுங்க, வல்லாரை வந்து ஓ இது வந்து ஒரிஜினல் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் வந்திருந்ததுங்க. அந்த கமெண்ட் கொடுத்தவங்களுக்கு இந்த வீடியோங்க. பாருங்க, இந்த வல்லாரை வந்து உங்களுக்கு ஒரிஜினல் வல்லாரை தாங்க இது. ஏன்னா இதுதான் நாட்டு வல்லாரைங்க. உங்களுக்கு இந்த வல்லாரை லீஃபுக்கும் நான் இன்னொரு வல்லாரை காட்டுறேங்க, அதுவும் வச்சுருக்கேங்க. பாருங்க, இந்த வல்லாரைக்கும் நல்லா பாருங்க, இந்த வல்லாரைக்கும் உங்களுக்கு இன்னொரு வல்லாரைக்கும் நான் வித்தியாசம் காட்டுறேங்க. ஏன்னா அதுவும் நான் வச்சுருக்கிறேங்க. இங்கே பாருங்க, இதுக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்க. இந்த வல்லாரைக்கும் இந்த வல்லாரைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க. ஆனால் இதுவும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வல்லாரன்றதாங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு பார்த்தா வல்லாரை இல்லை அப்படின்ட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு வல்லாரன்னு சொல்லி இதை தாங்க இப்போ நர்சரியில் விற்கிறாங்க. பாருங்க, இது ரவுண்டாக இருக்குங்க. இது பாருங்க, தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் கொடுங்க, இது நாட்டு வல்லாரை தானா அப்படின்ட்டு கமெண்ட்டில் கொடுங்க. ஏன்னா ஒவ்வொரு செடியுமே பார்த்தீங்கன்னா அதாவது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பேர் அப்படின்ற மாதிரி இருக்குதுங்க. அதாவது தூதுவளை இலைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கார இலைன்றாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் வைக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து எல்லாத்துக்குமே நம்மளால் வந்து சொல்யூஷன் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அது ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பேர் மாறுதுங்க, பேரும் மாறுது. ஆனால் செடி ஒன்று தாங்க, பேர் மட்டும்தாங்க மாறுது. கமெண்ட்டு கொடுத்தவங்களுக்கு இப்போ தெளிவாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் கொடுங்க. ஏன்னா இது வந்து எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இது நாட்டு வல்லாருன்னு தான் சொல்கிறாங்க. உங்கள் ஏரியாவில் இது என்ன பேருன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு அறுவடை வீடியோ புதன்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.